நான் பரிபூர்ணம் அடைகிறதுனாலே மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கு, தரித்திரப்படுகிறனாலே திருடி தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கு என் படியை எனக்கு போஷித்தருளும் என்று சொல்லி ஆண்டவராகிய யெகோவா தேவனை நோக்கி, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி இந்த நாளில் நாம் வேண்டுதல் செய்வோம். அருமையான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் சேர்த்து வைத்த பொன்னாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். அப்படி நீங்கள் பரிபூர்ணம் அடைந்திருக்கிற என்று சொல்லி கர்த்தரை நீங்கள் மறுதலித்து என்ன செய்றீங்கன்னா காணப்படும் போது, ஒருவேளை உங்களுக்கு தரித்திரம் வரும்போது அந்த தரித்திரத்தில் திருட வேண்டும் என்று சொல்லி உங்கள் சிந்தையில் வருகின்ற போது, அந்த நேரத்தில் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கு என் தேவாதி தேவனே, எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு அனுதினமும் எங்களுக்கு வேண்டிய உணவை, எங்களுக்கு வேண்டிய காரியங்களை நீங்கள் செய்யுங்கப்பா என்று சொல்லி நீங்கள் அவரிடத்தில் கேட்டால் அவர் அனுதினமும் உங்களுக்கு படியளந்து உங்களை போஷிக்க வல்லமுள்ள தேவாதி தேவனாக இருக்கிறார். அப்படி அவரிடத்தில் வேண்டுதல் செய்யுங்க, அவரும் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.